இது பத்திய விவாதம் இன்னையோட முடிய போறது இல்லைங்க. இது பெரிய அளவுக்கு வந்து இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும். எதிரொலிக்கும் போது தர்ம சங்கடம் குடியரசுத் தலைவருக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஏற்படுது. அந்த தர்ம சங்கடத்தை தவிர்ப்பதற்கு அவங்க வந்து ரவியை பலிகடாக்கிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அரசியல் பலிபீடத்தில் யார் தலை உருளும் அப்படின்னா கண்டிப்பாக ரவி தலை தான். கவர்னர் வந்து செகேசியஸ் ஹெட்டா இருக்கணும்னு தீர்ப்புல சொல்றாங்க. செகேசியஸ்னா அறிவு நுட்பம் உள்ள எமினன்ட்டுக்கான பல வியாக்கியானங்கள்ல இப்ப செகேசியஸ்ங்கிற வார்த்தை சேர்ந்து போச்சு. அப்ப அறிவு நுட்பம் இல்லாம அவர் செயல்பட்டாரு அப்படின்னா அது ஒரு பாலிஸ்ட் வார்த்தை தாங்க. அறிவு கெட்டத்தனமா செயல்பட்டாருன்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்ப அறிவு கெட்டவங்களை எதுக்கு நீங்க ஆளுநரா வச்சிருக்கீங்கிற கேள்வி வரும். அப்ப அறிவு கெட்டவங்களை ஆளுநரா தொடர்வதற்கு நீங்க விருப்பம் தெரிவிக்கிறீங்களான்னு குடியரசுத் தலைவரை நோக்கியும் இது நீளுது இல்ல. சட்டமன்றம் ரெண்டாவது முறையாக ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி அனுப்பும் போது கவர்னர் எப்படி எனக்கு அனுப்பலாம் அதை அப்படின்னு நம்ம ஜனாதிபதி வந்து அதை அந்த கடிந்துரை ஏன் சொல்லலை? அவங்ககிட்ட இருக்க லீகல் டிபார்ட்மெண்ட் ஏன் அதை சொல்லலை? ஏன்னா டூ ஹண்ட்ரட்ல தெளிவா இருக்கு. கவர்னர் வந்து பார்ட்டிசானா நடந்துக்கலாங்க. அவர் வந்து அரசியல் நோக்கத்தோட செய்யறாரு, கவர்னர் மேல தப்பு, அதெல்லாம் தனி விஷயம். குடியரசுத் தலைவர் எப்படி அதை ஒத்துக்கலாம்? அப்ப இந்த கேள்விகளுக்கான விடை வந்து இந்த தீர்ப்புல இருந்து வரணும் நியாயமா. அடுத்த கட்ட சட்ட போராட்டம் நீட்டு விலக்கு தொடர்பாக நம்ம தொடர வேண்டியது இருக்கு. ஆனா அப்படி தொடர்வதற்கு முந்தியே கண்டிப்பாக வந்து மத்திய அரசாங்கம் அடுத்த காயை நகர்த்தும். அதாவது இந்த தீர்ப்பு வந்து சரியில்லை, ரிவ்யூ பண்ணணுங்கிற பெட்டிஷனை போடுவாங்க. ரிவ்யூ வந்து சேம்பர் ஆர்டர், பெரிய ரிலீஃப் எல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு கிடைக்காது. நீட் விலக்கு தொடர்பான சட்ட மசோதா தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு அசம்பிளி நிறைவேற்றி அனுப்பியாச்சு. ஆளுநர் வந்து அதை திருப்பி அனுப்பிட்டாரு. திருப்பி அனுப்பின பிறகு இன்னொரு வாட்டி நம்ம நிறைவேற்றி அனுப்பிட்டோம். அதுக்கு பிறகு வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி அதுக்கு பிறகு அவரால் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா இந்த பத்து மசோதாவுக்கு அப்படிதான் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்ப பத்து மசோதாவுக்கு முந்தைய மசோதாக்களுக்கும் அதுதான் நிலைமை பொருந்தும்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
பலவன் வணக்கம்.
சார், நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களுடைய அந்த பத்து மசோதாக்கள் அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதே செல்லாது அப்படின்னுட்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். முடிஞ்ச மட்டும் அதை அரசு அறிக்கையை கொண்டு போயிடலான்னு தமிழ்நாடு அரசு தரப்புல அதை ஃபாஸ்டாவும் ரஷ் பண்ணியிருக்காங்கிறதையும் பார்க்க முடிகிறது. இது வந்து இந்தியா முழுக்கவே இனிமேல் ஆளுநர்களை வைத்து எதிர்கட்சிகளை முடக்குவதற்கான அந்த பேரலல் கவர்னன்ஸ்க்கான ஒரு சம்மட் ஐடியா பார்க்கலாமா? ஒரு வழக்கறிஞரை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா பார்க்கலாம். என்ன காரணம்னா, நம்பர் ஒன், அந்த டைம் லைன் டிஃபைன் பண்ணியிருக்கிறது. இது வரைக்கும் நம்ம கான்ஸ்டியூஷன்ல தெளிவு இல்லை. ஏன் தெளிவு இல்லைன்னா, கான்ஸ்டியூஷன் ஐம்பதுல நிறைவேற்றும் போது பின்னாடி வரவங்கலாம் ரொம்ப பரம யோக்கியங்களா இருப்பாங்கன்னு அப்ப நினைச்சிருப்பாங்க. சரி, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்கள்ல கிராமங்கள்ல சில விஷயங்கள் இது என்னங்க இது ரொம்ப அநியாயமா இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் கேள்விப்படுவீங்க.
இன்னைக்கு வந்து அந்த அநியாய நியாயத்துக்கான ஒரு கோடே வந்து ரொம்ப மறைஞ்சே போச்சு ஆக்சுவலா பிராக்டிக்கலா. அப்போ ஒரு ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் கழிச்சு வர்ற ஒரு தலைமுறை, அது இந்த கவர்னர் பழைய தலைமுறையை சேர்ந்தவராக இருந்தாலும் பதவின்னு பாத்தீங்கன்னா அவரு வந்து இப்ப நவீனமான ஒரு தலைமுறையை சேர்ந்தவர் தான். அப்போ யாரு நியமிக்கிறாங்களோ அவங்களுக்கு வாலாட்டணும் என்பதுதான் அவரோட நோக்கம். அப்போ இப்படிதான் இருக்கும். அப்போ இதுல வந்து சுப்ரீம் கோர்ட் செஞ்ச ஒரு விஷயம் கரெக்டு. எதுன்னா டைம் லைன், ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், ஏதோ ஒரு டைம் ஃப்ரேம். மூணு மாசத்துக்கு மேல கூட ஆகலாம். ஆனா ஒரு டைமுக்குள்ள வந்து நம்ம வந்து பவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இன்னொரு விஷயம், சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தி பத்து மசோதா அது நிறைவேறியதாக பொருள் கொண்டது. இது எனக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கு. என்னன்னா, சிறப்பதிகாரத்தை இப்படி கோர்ட்டை பயன்படுத்துவதற்கு நம்ம அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு வந்து அது வந்து கோர்ட் ரூலிங் மாதிரி ஆயிரும். இந்த நாட்டுல வந்து அரசாட்சி செலுத்துறது நீதிமன்றம்னு ஆயிரும். அது நல்லது இல்லை. ஆனால் அது அவங்க சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம உச்ச நீதிமன்றத்துல ஒன்றும் சொல்ல முடியாது. ஹைகோர்ட்டுக்கும் சிறப்பதிகாரம் இருக்கு. அப்போ இயல்பாக இந்த தீர்ப்பின் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்துள்ள நன்மை என்னன்னா, கவர்னர் வர்சஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபைட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு விக்டரியை ஸ்கோர் பண்ணியிருக்கு. இப்ப இதனால ஏற்படுற பின் விளைவுகள் பின் விளைவுகள் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்படியே நின்றும்னு நான் நினைக்கல. ஏன்னா அடிப்படையிலேயே வந்துங்க எந்த சுப்ரீம் கோர்ட் மேட்டரும் ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல தான் தொடங்க முடியும். ஹைகோர்ட் மேட்டர் தான் சிங்கிள் ஜட்ஜு, சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டு நீதிபதி. கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர்னா மூணு நீதிபதி மினிமம் இருக்கணுங்கிறதெல்லாம் மரபாவே இருக்காங்க. மூணு அஞ்சு, ஏன்னா கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர் இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட லோயஸ்ட் பெஞ்ச் அதை டிசைட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு நியாயமான கேள்விதான். அப்ப இதை எதிர்த்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில சட்ட நடவடிக்கை மத்திய அரசாங்கம் எடுக்கும். அதுக்கு டூ த்ரீ டேஸ் ஆகும். அதுக்கு இடையில வந்து இந்த தீர்ப்பின் விவரங்களை வந்து சாராம்சத்தை சுட்டி காட்டி நீட்டு விலக்கு மசோதால அடுத்த காயை வந்து பொலிட்டிக்கலாவும் லீகலாவும் நகர்த்த வேண்டிய ஒரு கடமை வந்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு.
இல்ல, நீங்க இப்ப ஆளுநருக்கான அந்த விஷயங்களை குறிப்பிட்டீங்க. இது வந்து ஒரு மிக முக்கியமான பிரசிடென்ஸா மாறுது. ஏன்னா நீங்க கோர்ட்டு ஜுடிஷியல் ஓவர்ரீச்சா பார்க்கலாமான்னா, உச்சநீதிமன்றத்துக்கு ஏற்கனவே கேஸ்லான ஒரு பவர் இருக்குல்ல. பிப்டி பர்சன்ட் சீலிங்கிறது கான்ஸ்டிடியூஷன் மேண்டேட் கிடையாது. ஆனாலும் அவங்க அதை செய்யறாங்க. இன்னைக்கு ஒரு கேஸ் லாங்கிற பவரோட இது வித்தியாசப்பட்டதுன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
ஆமா, இன்ஹரண்ட் பவர் வந்து வேற. அதாவது உலகம் பூராவும் case law countries, common law கண்ட்ரிஸ்ன்னு சொல்ற எழுதப்படாத விதிகள்லாம் இருக்கிற கண்ட்ரி. பிரிட்டிஷ் மரபை நம்ம பின்பற்றுறோம், நம்மளும் வந்து கேஸ் லா கண்ட்ரி தான். லெஜிஸ்லேட்டிவ் லா கண்ட்ரி, இப்போ பிரான்ஸ் மாதிரி நாடெல்லாம் லெஜிஸ்லேச்சர் என்ன சொல்லுதோ அதுதான் உயர்ந்தது. இப்போ கேஸ் லா கண்ட்ரியில இப்போ பல சட்டங்கள், இப்போ வக்ஃபு திருத்த சட்டம் இது செல்லாதுன்னு சொல்ற உரிமை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு, நல் அண்ட் வாய்டு. கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற ஒரு விஷயத்த டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்ல வியாக்கியானம் கொடுக்குறாங்க, கேஸ்லா உரிமை இருக்கு. ஆனா அந்த கேஸ்லால கொடுத்த வியாக்கியானத்தை சுப்ரீம் கோர்ட் தான் கொடுத்த வியாக்கியானத்தை தானே பயன்படுத்தி அது வந்து ஒரு ரிலீஃப் கொடுக்குது. ரிலீஃப்னா என்னன்னா பத்து மசோதா நிறைவேறியதாக ரிலீஃப். அது வந்து ஒரு லெஜிஸ்லேச்சரோட ஒரு சுப்ரீம் கமிட்மெண்ட் வந்து சட்ட மசோதாக்களை கொண்டு வந்து விவாதித்து நிறைவேற்றுறது. அதுக்கு பிறகு அதுக்கான ஸ்டெப்ஸுங்கிறது ஆளுநர் மாளிகையிலையும் குடியரசுத் தலைவர் மாளிகையிலையும் இருக்கு. இந்த ஆளுநர் வந்து தவறா ஹேண்டில் பண்ணதுனால குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து அவமானத்தை ஏற்படுத்திட்டாரு. ஆனா அதுக்காக நீதிமன்றம் வந்து இன்ஹரண்ட் பவரை இந்த மேட்டர்ல யூஸ் பண்றது சரியா? இன்னும் இன்னைக்கு கூட அதை பத்திய சட்ட விவாதங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய மூத்த வழக்கறிஞர்கள் அது தவறுன்னு சொல்ற மூத்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க. வேற வழி இல்லையே, திருப்பி வந்து என்ன டீ குடிக்கவா போக சொல்ல முடியும், ஒரு கப் ஆஃப் டீ வந்து இதை தீர்த்துங்கன்னா திருப்பி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இது ஒரு பெரிய வாதங்க. ஆனா இதன் பின்விளைவுகள் தான் நம்ம பார்க்கணும். இப்போ எதுவா இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு வழங்கிருச்சு. பிளாக் அண்ட் ஒயிட்ல அந்த தீர்ப்பு இன்னைக்கு நமக்கு இருக்கு. நாளைக்கு வந்து வெகு காலத்துக்கு இந்த தீர்ப்பு பேசப்படும். ஆனா இதற்கு அடுத்த கட்டம் என்ன? இப்போ இதே நீட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஜட்ஜு மூணு ஜட்ஜில் வந்து அல்தமஸ் கபீர் அவர் தான் வந்து ஆத்தர் பண்ணாரு ஜட்ஜ்மெண்ட்டை. அல்தமஸ் கபீர் வந்து சிம்பிளா என்ன சொன்னாரு, நீட்டு வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டட் எக்ஸாமு, இந்தியாவுக்கு வந்து சொபிஸ்டிகேட்டட் டாக்டர் தேவை மாதிரி கிராமங்களுக்கு பேர்ஃபுட் டாக்டர் தேவை. இது மாதிரியான ஒரு காமன் நேஷனல் காமன் டெஸ்ட்டை நம்ம அலோவ் பண்ணோம்னா கிராமத்துக்கும் நகரத்துக்குமான இடைவெளி அதிகரிச்சிரும் இந்தியால. நீட் எனவே நீட் ரத்து செய்யப்படுகிறது. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்த தீர்ப்பு. அதுக்கு பிறகு ரிவ்யூ போறாங்க. ரிவ்யூல வந்து இந்த பெஞ்சிலேயே ஒரு டிசென்ட் இருந்தவர், ஏன்னா மூணுங்கிறதுனால ஒரு டிசென்ட் வந்துடும். இப்ப ரெண்டுன்னா டிசென்ட் வந்துச்சுன்னா நீங்க இன்னொரு ஜ இன்னொரு ஜட்ஜா போடணும். அதுக்கு பொதுவா ரெண்டுல வந்து ஒரு சீனியர் ஜட்ஜ் உட்காரும்போது டிசென்ட் வராது, மூணுல டிசென்ட் வரும். அப்ப டிசென்ட் ஜட்ஜே வந்து அதுல உட்கார்றாரு. உட்கார்ந்து லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்பிட்டு அது வரைக்கும் நீட்டு தொடரும்ட்டாரு. இப்ப இன்னைக்கும் வந்து நீட்டு தொடர்பான எத்தனை வருஷம் கழிச்சும் இன்னும் நீட்டு தொடர்பான விஷயம் நம்ம பேசிட்டு இருக்கோம். நமக்கு வந்து அது பூரண நிவாரணம் நமக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ நீட்டு விலக்கு நீட்டு விலக்கு தொடர்பான சட்ட மசோதா தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு அசம்பிளி நிறைவேற்றி அனுப்பியாச்சு. ஆளுநர் வந்து அது திருப்பி அனுப்பிட்டாரு. திருப்பி அனுப்பின பிறகு இன்னொரு வாட்டி நம்ம நிறைவேற்றி அனுப்பிட்டோம். அதுக்கு பிறகு வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி அதுக்கு பிறகு அவரால் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா இந்த பத்து மசோதாவுக்கு அப்படிதான் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்ப பத்து மசோதாவுக்கு முந்தைய மசோதாக்களுக்கும் அதுதான் நிலைமை பொருந்தும். டூ ஹண்ட்ரட் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அவர். சி டூ ஹண்ட்ரட் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல இருந்து வருதுங்க. இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் சுதந்திரத்துக்கு முந்தின ஆக்ட் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். எல்லா லா காலேஜ்லையும் அது ஒரு பாடம்.
அதுல நிறைய கேள்வி வரும், அதை அதை விழுந்து விழுந்து படிச்சுட்டு போகணும். அப்போ நம்ம கான்ஸ்டியூஷன், நம்ம சுதந்திர நாடாகி நமக்கு நாமே வந்து அரசியல் சாசனத்தை ஏற்றும் போது டூ ஹண்ட்ரட்ல கவர்னரோட பவருங்கிறது ரொம்ப கர்டைல்டு. அதை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து சொல்லிருச்சு. அப்ப கர்டைல் பண்ண பவரை வச்சு எரேனியஸா அவர் வந்து ஒரு டிசிஷன் எடுத்தாரு. அந்த எரேனியஸ் டிசிஷனுக்கு பின்னாடி வந்த சப்சிக்வெண்ட் ஆக்ஷனும் எரேனியஸ் தான், அதுவும் வந்து தவறானது. அப்ப சப்சிக்வெண்ட் ஆக்ஷன் யார் எடுத்தா? குடியரசுத் தலைவர். அப்ப குடியரசுத் தலைவர் வந்து எரேனியஸ் ஆக்ஷன் ஏன் சுட்டி காட்டல? கவர்னர் வந்து ரெண்டாவது வாட்டி, ஏன்னா அது எல்லாமே அதுல இருக்கும், கோப்புல எல்லாமே இருக்கும். சட்டமன்றம் ரெண்டாவது முறையாக ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி அனுப்பும்போது கவர்னர் எப்படி எனக்கு அனுப்பலாம் அதை அப்படின்னு நம்ம ஜனாதிபதி வந்து அதை அந்த கடிந்துரை ஏன் சொல்லலை? அவங்ககிட்ட இருக்க லீகல் டிபார்ட்மெண்ட் ஏன் அதை சொல்லலை? ஏன்னா டூ ஹண்ட்ரட்ல தெளிவா இருக்கு. கவர்னர் வந்து பார்ட்டிசானா நடந்துக்கலாங்க, அவர் வந்து அரசியல் நோக்கத்தோட செய்யறாரு, கவர்னர் மேல தப்பு, அதெல்லாம் தனி விஷயம். கவர்னர் வந்து ராஜினாமா பண்ணணும், இதெல்லாமே வேற விஷயம். குடியரசுத் தலைவர் எப்படி அதை ஒத்துக்கலாம்? குடியரசுத் தலைவர் ஏன் சொல்லல? அப்ப இந்த கேள்விகளுக்கான விடை வந்து இந்த தீர்ப்புல இருந்து வரணும் நியாயமா. இப்ப இன்னைக்கு வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங் இதை எப்படி டிஸ்கஸ் பண்ண போது நமக்கு தெரியல. ஆனா வில்சன் அவர்கள் நேற்றைக்கு சொன்னதாக இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல மட்டும் ஒரு பெரிய செய்தி போட்டிருந்தாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இதே விஷயத்த அவர் சொல்லி அடுத்த கட்ட சட்ட போராட்டம் நீட்டு விலக்கு தொடர்பாக நம்ம தொடர வேண்டியது இருக்கு. ஆனா அப்படி தொடர்வதற்கு முந்தியே கண்டிப்பாக வந்து மத்திய அரசாங்கம் அடுத்த காயை நகர்த்தும். அதாவது இந்த தீர்ப்பு வந்து சரியில்லை, ரிவ்யூ பண்ணணுங்கிற பெட்டிஷனை போடுவாங்க. ரிவ்யூ வந்து சேம்பர் ஆர்டர், பெரிய ரிலீஃப் எல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு கிடைக்காது. ஆனா ரிவ்யூ போடணும் அப்படின்னு வரும்போது அதை ஒட்டிய பிற வழக்குகள் நம்ம தொடர்றதுக்கு அது இடைஞ்சலா இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இதை இதே தீர்ப்பை அமல்படுத்தணும், நாங்க இத்தனை மசோதா, ஏன்னா பிராக்டிகலா வந்துங்க இன்னும் அஞ்சாறு மசோதா இருக்கு. பத்துங்கிறது ஒரு நம்பர் கிடையாதுங்க, அது வந்து எக்ஸாஸ்டிவ் கிடையாது. எப்போதுமே எந்த நம்பருமே இல்லஸ்ட்ரேட்டிவ் தான், எக்ஸாஸ்டிவ் கிடையாது. இல்லஸ்ட்ரேட்டிவ்னா என்னன்னா இந்த விஷயத்துக்கு பத்து, அது இருபதா கூட இருக்கலாம், பன்னெண்டா கூட இருக்கலாம். அது பின்னாடி தான் நமக்கு தெரிய வரும். உண்மையிலே எவ்வளவு நிலுவையில வச்சிருக்காருன்னு நமக்கு பின்னாடி தான் தெரிய வரும். அதுக்கு முந்தையும் இருக்கலாம். என்ன காரணம்னா இந்த தீர்ப்பு என்பது இருநூறுல இருந்து வருது, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல இருந்து வருது. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் எப்ப இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருக்கு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இது பொருந்தும். இப்படியான ஒரு வியாக்கியானம் இதுல இருக்கு.
நீங்க குறிப்பிடும் போது சொன்னீங்க, இது கவர்னரோடு நிக்கல, அந்த ரோப் வந்து குடியரசுத் தலைவர் அதை வாங்கி வைத்ததே தவறுங்கிற ஒரு வியாக்கியானம் வருது அப்படின்னா, தன்னுடைய பிளஷர் அவங்க ஏன் வித்ட்ரா பண்ணலங்கிற கேள்வி அடுத்து வருது இல்லைங்களா? ஏன்னா உள்ள அவங்களும் இருக்காங்க.
வித்ட்ரா பண்ணணுங்க. கரெக்ட் கரெக்ட். அதாவது கவர்னர் வந்து செகேசியஸ் ஹெட்டா இருக்கணும்னு தீர்ப்புல சொல்றாங்க. செகேசியஸ்னா அறிவு நுட்பம் உள்ள எமினன்ட் பர்சனை கவர்னரா போடணுங்கும் போது அதை வச்சுதான் நம்ம போடுறோம். வேற குவாலிஃபிகேஷன் கிடையாது கவர்னருக்கு. இந்திய குடிமகனா இருக்கணும், எமினண்டா இருக்கணும். எமினன்ட்டுக்கான பல வியாக்கியானங்கள்ல இப்ப செகேசியஸ்ங்கிற வார்த்தை சேர்ந்து போச்சு. அப்ப அறிவு நுட்பம் இல்லாம அவர் செயல்பட்டாரு அப்படின்னா அது ஒரு பாலிஷ்டு வார்த்தை தாங்க. அறிவு கெட்டத்தனமா செயல்பட்டாருன்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்ப அறிவு கெட்டவங்களை எதுக்கு நீங்க ஆளுநரா வச்சிருக்கீங்கிற கேள்வி வரும். அப்ப அறிவு கெட்டவங்க ஆளுநரா தொடர்வதற்கு நீங்க விருப்பம் தெரிவிக்கிறீங்களான்னு குடியரசுத் தலைவரை நோக்கி இது நீளுது இல்ல.
இப்ப நேற்றைக்கே கேரளா கவர்மெண்ட் போய் சீஃப் ஜஸ்டிஸ் கேக்குறாங்க, இதே பெஞ்சை எங்களுக்கு கொடுங்க, தமிழ்நாடு கவர்மெண்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு கவர் ஆயிடுச்சு மெஜாரிட்டி, அதை கொடுங்கன்னு போய் கேக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டும் போவதை மத்திய அரசு எப்படி பார்க்கணும்னு ஒரு விஷயம் வருது இல்ல. தமிழ்நாடு தொடங்கி வச்சாங்க, இப்ப ஒவ்வொருத்தரா வராங்கிறத அரசியல் ரீதியா அவங்க எப்படி பார்ப்பாங்க சார்?
பெஞ்ச் வந்து ஒரு கவர்னர் அதிகாரங்கள் குறித்த ஒரு பெஞ்சு அது தீர்ப்பு கொடுத்துருக்கும் போது அந்த பெஞ்சுக்கு தான் போகணும், அதுதான் கரெக்டு. நேற்று கூட சிஜிஐ கிட்டத்தட்ட அப்படியான கருத்தை தான் சொல்லியிருக்காரு. அது போகும். கான்ஸ்டியூஷனல் மேட்டர்னு வரும்போது அந்த பெஞ்ச் வந்து பிரிலிமினரி பெஞ்சா தானே இருக்குங்கிறது தான் என்னோட பார்வை. அதாவது ரெண்டு ஜட்ஜுங்கிறது ரொம்ப மினிமம். அப்ப இனிமேல் வரப்போற மேட்டர் எல்லாமே வந்து மூணு ஜட்ஜு முன்னாடி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெட்டிஷனை சுப்ரீம் கோர்ட்ல மத்திய அரசாங்கம் ஃபைல் பண்ணா இல்ல அஞ்சு பேர் வேணும். பொதுவா கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுங்கிறதுங்க அஞ்சு ஏழு. நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட நீட்டு அது ஒரு லோக்கல் மேட்டர் தான். அந்த லோக்கல் மேட்டருக்கு மூணு ஜட்ஜு. அப்போ இயல்பாக அப்படித்தான் வரும். அப்போ சிஜிஐ வந்து இப்போ இதுல இது பத்திய விவாதம் இன்னையோட முடிவு போறது இல்லைங்க. இது பெரிய அளவுக்கு வந்து இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும். எதிரொலிக்கும் போது தர்ம சங்கடம் குடியரசுத் தலைவருக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஏற்படுது. அந்த தர்ம சங்கடத்தை தவிர்ப்பதற்கு அவங்க வந்து ரவியை பலிகடாக்கிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அரசியல் பலிபீடத்தில் யார் தலை உருளும் அப்படின்னா கண்டிப்பாக ரவி தலை தான். என்ன காரணம்னா அவர் இன்னும் கொஞ்சம் புத்தாலித்தனமா செயல்பட்டு இருந்தாருன்னா இந்த பிரச்சனை வராதே, எதுக்கு வந்து அவர் ரெண்டாவது முறை வந்ததை வந்து திருப்பி அனுப்பணும், எதுக்கு ரிசர்வ் பண்ணி ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு திருப்பி அனுப்பணும், இந்த கேள்வி வரும். அப்போ அவரு வந்து வித்தவுட், அதாவதுங்க உண்மையிலே ராஜ்பவன்ல லீகல் டிபார்ட்மெண்ட்லாம் கிடையாது. அவர் அவருக்கு வேண்டியவங்க யார்ட்டையாவது கன்சல்ட் பண்ணியிருப்பாரு. நான் ராஜ்பவன்ல வேலை பார்த்த முறையில நானும் சொல்றேன், அங்க ரொம்ப மினிமம் ஸ்டாஃப் உள்ள ஒரு ஒரு இதுங்க. தமிழ்நாடு கவர்மெண்டோட லீகல் டிபார்ட்மெண்ட் எதுவோ அதை தான் ராஜ்பவன் யூஸ் பண்ண முடியும். இந்த ஆளுநர் வந்து கொஞ்சம் ஹெட் ஸ்ட்ராங்கா தெரியுறாரு, தான் நினைக்கிறதெல்லாம் சரி அப்படின்னு நினைக்கிற ஒரு மனோபாவம் இருக்கு, முரண்டா இருக்காரு.
அப்போ இதெல்லாம் முன்னாடியே பல முறை நம்மளாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நம்மளோட டிபேட்டுகள்ல எல்லாத்துலயும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயம், அவருக்கு பவர் இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச விஷயம். எத்தனையோ சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல அது வந்திருக்குங்க, செவன்டிஸ்ல இருந்தே இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அப்ப ஆளுநர் வந்து ஹெட்ஸ்ட்ராங்கா செயல்பட்டாரு, இதனால வந்து அரசியல் தர்ம சங்கடம் ஜனாதிபதிக்கு வருது அப்படின்னு மத்திய உள்துறை நினைத்தால் ஆளுநரை வந்து ஒரு சில தினங்களுக்குள்ளாத அவங்க வந்து வாபஸ் பெற்றுக் கொள்வார்கள். ஏன்னா அது பாத்திமா பீவிக்கு அது நடந்தது, அதே மாதிரியான ஒரு நிலைமைதான்.
ரொம்ப பலமான ஒரு விஷயமாக அது இருக்கும். பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.